இந்த சவுலுக்கும் தாவீதுக்கும் இடைப்பட்ட நாட்கள்ல ராஜாவா இருந்தது யாருன்னா இஸ்போசேத். சவுலுடைய மகன் இஸ்போசேத் ஒரு இரண்டு வருட காலம் ஆட்சி செய்கிறான். அவனை ராஜாவாக ஏற்படுத்த ஏற்படுத்தினது கர்த்தர் அல்ல, யாரு? அவனுடைய படைத்தளபதி, சவுலின் படைத்தளபதி அப்னேர் அவனை ராஜாவாக ஏற்படுத்துகிறான். அதுக்கப்புறமாக அந்த ராஜ்யபாரம், அவன் இஸ்போசேத் அவன் மரிக்கிறான். அந்த ராஜ்யபாரம் இப்பொழுது யார் கைக்கு வருகிறது? தாவீதின் கைக்கு வருகிறது. இப்போ தாவீதை குறித்து நாம் பார்க்கலாம். தாவீதை கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட இரண்டாவது ராஜா. ஆனா வரலாற்று அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது அவன் மூன்றாவது ராஜாவாக காணப்படுகிறான். சவுல், இஸ்போசேத், அதுக்கப்புறம் தாவீது மூன்றாவது ராஜாவாக இருக்கிறான். அவனுடைய தகப்பன் ஈசாய், நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. தகப்பன் ஈசாய். அவன் பிறந்த ஊர் பெத்லகேம், கோத்திரம் யூதா கோத்திரம். ஸோ அவனுடைய ஆட்சி காலங்கள் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள், கிமு ஆயிரத்தி பத்துல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும். ஸோ அவனுடைய ஆரம்பம் நல்ல நிலைமையில ஆரம்பிக்கப்பட்டது. அவனுடைய முடிவு எப்படி இருந்துச்சு? தாவீதுடைய முடிவு நல்ல ஒரு முடிவாக தான் இருந்தது. சவுலை போல அல்ல, சவுலை போல இல்லாமல் மாறாக அவனுடைய நல்ல ஒரு முடிவாக இருந்தது. அதனாலதான் ராஜாக்களுடைய காலகட்டங்கள்ல பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ ராஜாக்கள் வந்தாலும் அவனுடைய தகப்பனாகிய தாவீது அப்படின்னு தான் சொல்லிட்டு வரோம். யாரு? யூதா ராஜாக்களை பொறுத்த வரைக்கும். ஆனா இஸ்ரவேல் ராஜாக்களை குறித்து சொல்லும் பொழுது அவங்க யாரை முன்னிட்டு சொல்லுவாங்க? யெரொபெயாமை முன்னிட்டு ஆவியானவர் சொல்லி வருகிறதாக நாம் பார்க்க முடியும். சரி, இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில நான் பார்க்கும் பொழுது ஒரு வசனம் வாசிக்கலாம். ஒன்னு ராஜாக்கள் பதினஞ்சு அஞ்சு. தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான், ஒரே ஒரு விஷயத்தை தவிர. எதுல? உரியாவுடைய விஷயத்துல தவிர. இத தேவன் இது ஒரு பெரிய ஒரு பாவமா பார்க்கிறார். உரியாவின் மனைவியிடத்திலே செய்த அந்த தவறை தேவன் ஒரு பெரிய ஒரு பாவமாக அதை பார்க்கிறார். தேவன் சின்ன, கர்த்தருடைய பார்வையில சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் பாவம் பாவம் தான். அதற்கான விளைவை நாம் என்ன செய்யணும்? அனுபவித்தான் ஆக வேண்டும். தாவீது ஒரு இடத்துல ஜனங்களை எண்ணுகிறான், அதற்கும் தேவன் என்ன செய்கிறார்? அங்க சரியான அடி கொடுக்கிறார். இங்க தேவன் குறிப்பிட்டு சொல்கிறது, உரியாவின் சங்கதியை தவிர மற்ற எல்லா விதத்திலையும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தான்னு சொல்லியிருக்கு. இந்த பாவத்தை பாருங்க, தேவன் புதிய ஏற்பாட்டிலையும் கொண்டாந்து ஆண்டவர் என்ன செய்கிறார்? கோடிட்டு காட்டுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல வந்தீங்கன்னா அந்த வம்ச வரலாறு பட்டியலில் வரும் பொழுது தாவீது உரியாவின் மனைவியா இருந்தவளிடத்தில் சாலமோனை பெற்றான் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. ஸோ நம்முடைய பாவத்தை எத்தனை தலைமுறை ஆனாலும் அங்க என்ன செய்கிறார், சுட்டி காண்பிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். நம்முடைய பாவம் நம்ம பின்தொடரும். பாவம் வாசப்படியில படுத்து கிடக்கும். என்னைக்கு நம்ம தவறு செய்கிறோமோ அதற்கான தவறை தேவன் கணக்கில் வைத்து அதற்கான தண்டனையை கொடுக்கிறவராக இருக்கிறார். தாவீது அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். அது மட்டுமல்ல, இவன் தாவீது தேவனுக்காக அதிக பக்தி வைராக்கியம் கொண்டவன். தேவனுக்காக, தேவனுடைய ஆலயத்துக்காக அதிகமான பக்தி வைராக்கியம் கொண்டவன். ஆண்டவர்னா அவனுக்கு அவ்வளவு பிரியம். ஆண்டவருடைய வசனத்துல அவன் பிரியமா இருந்தான். ஆண்டவருடைய ஆலயத்தின் மீது அவன் அவ்வளவு பிரியமுள்ளவனாக இருந்தான். அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, என்ன தெரியுமா? ஆலயம் கட்டணும், கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஆசை. ஏன்னா ஆண்டவர் பார்த்தா கூடாரத்திலே இருக்கிறாரு. ஆசரிப்பு கூடாரத்தை தூக்கிட்டு தூக்கிட்டு போட்டுட்டு ஒரு ஒரு இடத்துல ஸ்டேபிளா வந்துட்டாங்க, ஒரு இடத்துல நிலையா வந்துட்டாங்க. இப்போ இங்க அரண்மனையில இருக்கும் பொழுது தேவனுக்கு என்று ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். இப்போ ஆசைப்பட்டு அவன் என்ன செய்தான்னா, கர்த்தருக்காக அநேக காரியங்களை சேர்த்து வைத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல நம்ம அதை வாசிக்க முடியும். ஓகே, ரெண்டாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, என்னால் இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று நிறைய நான் சேர்த்து வச்சுட்டேன் அப்படின்றாரு. அப்புறம் மூணாவது வசனத்துக்கு நீங்க பார்க்கும் பொழுது, இன்னும் நான் ஆண்டவருக்காக வச்சிருக்கிற இந்த ஆலயத்துக்காக நான் எனக்கு எனக்கு சொந்தமான எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சேர்த்து வச்சது மட்டுமல்ல, எனக்குரியதையும் நான் என்ன செய்கிறேன், ஆண்டவருக்குன்னு கொடுக்கிறேன். பாருங்க, ஒரு காரியத்துக்காக சேர்த்து வைக்கிறது ஒண்ணு, அது மட்டும் இல்லாம அவனுக்குன்னு இருக்கும் பாத்தீங்களா, அதையும் நான் கொடுக்குறேன். நான் சவதரித்தது மட்டுமல்ல, சேர்த்து வச்சது மட்டுமல்ல, எனக்குரியதையும் நான் என்ன செய்கிறேன், என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று கொடுக்கிறேன். ஆலயத்தின் மீது இந்த தாவீதுக்கு இருந்த அந்த வாஞ்சை, அந்த ஆர்வம், அதை நாம் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். ஸோ தேவனுக்காக பக்தி வைராக்கியம் உடையவன், தேவனுடைய வார்த்தைகள் மீது பக்தி வைரா வாஞ்சை உள்ளவன், தேவனுடைய ஆலயத்தின் மீதும் வாஞ்சை உள்ளவனாக இருந்தான். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் பாருங்களேன். ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினாறு.
அவர், நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்படப்பண்ண நாள் முதற்கொண்டு என் நாமம் விளங்கும்படி ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நான் இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரங்களிலுமுள்ள ஒரு பட்டணத்தையும் தெரிந்து கொள்ளாமல் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிகாரியாயிருக்கும்படி தாவீதையே தெரிந்து கொண்டேன் என்றார்.
ஆ இந்த ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினாறுல தாவீதை ஆலயத்தை கட்டுவதற்கல்ல, ஜனங்களை ஆளுகை செய்வதற்காகவே தேவன் நியமித்தார் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். எனக்கென்று ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியங்கள்ல என்னை ஆண்டவர் பயன்படுத்துகிறார்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். தேவன் சாலமோனுக்கு தான் ஆலயம் கட்டணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பை கொடுக்கிறார், தாவீதுக்கு அல்ல. தாவீதுக்கு என்னது? யுத்தத்தை நடப்பிக்கணும், அநேக யுத்தங்களை ஜெயிக்கணும், ஜனங்களை ஆளுகை செய்யணும். ஏன்னா அவன் ஒரு மேய்ப்பன். ஸோ ஒரு மேய்ப்பனுக்கு ஜனங்களை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கரிசனை உண்டு, அந்த ஒரு பாங்கு அவனுக்கு தெரியும். ஆகவேதான் கர்த்தர் அவனை மேய்க்கிறவனாக, ஜனங்களை நடத்துகிறவனாக அங்கு தெரிந்து கொண்டார். ஒன்னு சாமுவேல் பதிமூணு பதினாலுல பார்த்தீங்கன்னா, அவன்
கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கேற்ற ஒரு மனுஷனை தனக்கு
கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டார்.
மனுஷனை தனக்கு.
அவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான் தாவீது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தருக்கு கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவங்களா இருக்கிறோமா? தாவீதுடைய மரணத்தை பார்க்கும்பொழுது ஒன்று ராஜாக்கள் ரெண்டு பத்துல நான் பார்க்கும்பொழுது அவன் இயற்கையாகத்தான் மரித்தான். சவுல் அவன் எப்படி மரித்தான்? தற்கொலை செய்து கொண்டான், சூசைட் பண்ணிக்கிட்டான். ஆனா இங்க தாவீது இயற்கையாக மரிக்கிறான். ஸோ ரெண்டு பேருடைய ராஜ்யத்துக்கும் முற்றிலுமான ஒரு முரண்பாடை நான் பார்க்க முடியும். சவுல் நல்ல ஒரு ஆரம்பம், ஆனா முடிவு மிக மோசமான ஒரு முடிவு. ஆனா தாவீது நல்ல ஆரம்பம், முடிவும் எப்படிப்பட்டது? நல்ல ஒரு முடிவு. கர்த்தருக்காக வைராக்கியம் உடையவன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி ஆடுகளையும் மாடுகளையும் தனக்கென்று தான் சேகரித்து கொண்டான். ஆனால் தாவீதோ கர்த்தருடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையுள்ளவனாக சேகரித்தது மாத்திரமல்ல, தனக்கென்று வைத்திருக்கிறதையும் கர்த்தருக்காக என்ன செய்தான்? கொடுக்கிறவனாக காணப்பட்டான். ஸோ கர்த்தருடைய காரியங்களில் மிக வைராக்கியம் உள்ளவனாக இருந்தான். யுத்தங்களை செய்வதற்காக, ஜனங்களை நடத்துவதற்காக தேவன் தாவீதை தெரிந்து கொண்டார், ஆலயத்தை கட்டுவதற்காக அல்ல. ஆனா ஆலயத்தின் மீது வாஞ்சையுள்ளவனாக இருந்தான். ஸோ ஒவ்வொருவருக்கும் சில பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்து அந்த பொறுப்புகளில் இருக்க சொல்றார். ஸோ தேவனுடைய இருதயத்துக்கு உகந்தவனாகவும் காணப்பட்டான், ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமானவன். ஓகே, தாவீதுடைய வாழ்க்கையில பிடித்த ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு இருதயத்துக்கு உகந்தவன் சொல்றாரு. ஆனா அவன் செய்த காரியங்கள் பார்க்கும்போது ஆண்டவருக்கு உகந்தவனா இருக்கிறானா? இப்ப சவுலையும் தாவீதையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன், யார் செஞ்சது பெரிய பாவம்? சவுல் செஞ்சது பெரிய பாவமா? சவுல் என்ன செஞ்சான்? ஃபர்ஸ்ட் தேவனுடைய கட்டளைக்கு மீறி ஆசாரியன் செய்ய வேண்டிய பலியை யார் செஞ்சுட்டா? சவுல் செஞ்சுட்டான். அப்புறம் அமலேக்கியரோடு கூட யுத்தத்துக்கு போகும்போது எல்லாத்தையும் அழிச்சிட்டு வரணும் போது ஆடு மாடுகள் எல்லாத்தையும் உயிரோடு எடுத்துட்டு வந்துட்டான். இதெல்லாம் பெரிய பாவமே கிடையாது. ஆனா தாவீது செய்த பாவம், உரியாவின் மனைவியை எடுத்துக்கொண்டான், விபச்சாரம். அடுத்து உரியாவை கொலை செய்தான். அடுத்து அந்த பழியை தூக்கி அவன் மேலே போடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், பிளான் பண்றான். எவ்வளவு ஒரு குறுக்கு புத்தி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாமே ஒரு பாவத்தை மறைப்பதற்கு திரும்ப திரும்ப இன்னொரு பாவத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஆனா இப்படிப்பட்டவனை கர்த்தர் தன்னுடைய இருதயத்துக்கு உகந்தவன் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தான் தவறு செய்தேன் அப்படின்னு சொல்லி அங்க தீர்க்கதரிசி உரைத்த பொழுது அவன் சொல்லும் பொழுது அதை ஒத்துக்கொள்ளுகிறான். தப்பு ஒத்துக்கொள்றான் பார்த்தீங்களா அவன். அதனாலதான் ஆண்டவருக்கு அவனை பிடிச்சிருந்துச்சு. இந்த தாவீது ஆட்சி செய்யும் போது தீர்க்கதரிசியா இருந்தது ரெண்டு பேர். யாரெல்லாம்? சாமுவேல், நாத்தான். சாமுவேல், நாத்தான் ரெண்டு பேருமே இருந்திருக்கிறாங்க. சோ தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணது யாரு? சாமுவேல். தாவீது செஞ்ச பாவத்தை சுட்டி காட்டினது யாரு? நாத்தான். ஓகே, இந்த ரெண்டு பேருமே அங்கே இருந்ததை நம்ம பார்க்க முடியும். இந்த தாவீதுடைய வாழ்க்கையில வந்த ஒரு சில ஆட்களை குறித்து நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். இந்த ராஜ்யத்தோடு கூட தொடர்புடையவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரையும் நம்ம பார்க்க போறதில்ல. இந்த ராஜ்யத்துக்கு தொடர்புடைய ஒரு சிலரை குறித்து நம்ம பார்க்கலாம்.